உலக தமிழர்களை ஒரே இடத்தில் சந்திக்க வேண்டுமா? உங்களை அன்புடன் அழைக்கிறது தி ரைஸ் அமைப்பின் 13வது உலக தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. நடைபெறும் நாள் ஜூன் 7 முதல் 9 வரை 2024, சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். இன்றே பதிவு செய்வீர். www.tamilrise.org. தொடர்புக்கு 9150060032.
Emthamizh உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் நாடளாவிய ரீதியில் மே 1ஆம் திகதி உழைப்பாளர் தின ஊர்வலங்கள் நடைபெறுகின்றன. உலக உழைப்பாளர் நாளை முன்னிட்டு மே தின ஊர்வலங்கள் திட்டமிடப்பட்டிருக்கின்றன. நாடளாவிய ரீதியில் 270 ஊர்வலங்கள் நடைபெறுகின்றன. France நாட்டில் 1,80,000 வரையான தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தலைநகர் பரிசில் 30,000 வரையான தொழிலாளர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. Lyon, Toulouse, Lille, Grenoble, Pau, Perpignan, Marseille, Bayonne, Limoges, Bordeaux, Nantes, Montpellier, Saint Nazaire, Cannes, Besancon, Rennes, Tours, Agen, Strasbourg உள்ளிட்ட பல நகரங்களில் மேதின பேரணிகள் நடைபெறுகின்றன. இம்முறை மேதின ஊர்வலங்களில் குறைந்த அளவான மக்களே கலந்து கொள்வார்கள் என்று கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. Paris 2இலும் Paris 15இலும் தீ விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளன. Paris 2இல் ஏற்பட்ட தீ விபத்தில் மூவர் பலியாகியுள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. ஏப்ரல் 29ஆம் தேதி இரவு இந்த தீ விபத்து Paris 2 புல்வா தே இத்தாலியன் பகுதியில் அமைந்த கட்டிடம் ஒன்றில் நள்ளிரவு வேளையில் எரிவாயு கசிவு ஏற்பட்டதால் இந்த தீ விபத்து நிகழ்ந்துள்ளது. கட்டிடத்தின் 6வது மாடியில் ஏற்பட்ட தீ 7வது மாடிக்கு பரவியது. இந்த தீ விபத்தில் மூவர் பலியாகியுள்ளனர், மூவர் காயமடைந்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு தீயணைப்பு படையினர் விரைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். காயமடைந்தவர்களில் இருவர் தீயணைப்பு படையை சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை Paris 15இலும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். Paris 15இல் உள்ள 7 அடுக்கு கட்டிடத்தில் 2வது மாடியில் அதிகாலை 2:30 அளவில் தீ பரவியதில் 60 வயதுடைய ஒருவர் பலியானார், இருவர் காயமடைந்திருக்கின்றார்கள்.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
Paris புறநகர் வில்லியலுபெல் ஸ்ரீ துர்க்கையம்பாள் ஆலய வருடாந்த மகோத்சவ விஞ்ஞாபனம் மே 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்படுகிறது. 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா. இம்முறை புதிய சித்திரத்தேரில் துர்க்கை அம்பாள் வெளிவீதி உலா வருகின்றார். துர்க்கை அம்பாள் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அம்பாளின் அருளை பெற்றேகுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். அம்பாளுக்கு அபிஷேக திரவியங்கள் வழங்க ஆலயத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். 01 34 53 97 54 அல்லது 06 10 74 27 37.
லாஷப்பல் ஈசன் ஜுவல்லரி அட்சய திருதியை நாளில் வழங்கும் இலவச தங்க நாணயத்துக்கு முந்திக் கொள்ளுங்கள். புதிதாக தங்க நகை சீட்டில் இணைவோருக்கும் ஏற்கனவே சீட்டில் இணைந்திருப்போருக்கும் அட்சய திருதியை நாளில் தங்க நகைகள் தெரிவு செய்வோருக்கும் ஈசன் ஜுவல்லரியின் இலவச தங்க நாணயம். ஈசன் ஜுவல்லரி லா ஷப்பல்.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France. காசா போராட்டங்கள் தொடர்பாக Paris சயின்ஸ் போ மானியத்தை இடைநிறுத்திய Paris பிராந்திய தலைவர் வலதுசாரி வெலரி பெக்ரஸின் நடவடிக்கையை பிரெஞ்சு இடதுசாரிகள் கண்டித்துள்ளனர். பலஸ்தீனிய சார்பு ஆர்ப்பாட்டங்களால் பிரான்சின் மிகவும் மதிப்புமிக்க பல்கலைக்கழகங்களில் ஒன்றான சயின்ஸ் போவுக்கான நிதியுதவியை Paris பிராந்திய அதிகாரம் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறது. நிதியுதவி நிறுத்தப்பட்டதை Ile-de-France பிராந்தியத்தின் வலதுசாரி தலைவரான வலரி பெக்ரஸ் திங்களன்று சமூக ஊடகங்களுக்கு அறிவித்திருந்தார். பல்கலைக்கழகத்தின் 2024ஆம் ஆண்டுக்குரிய 1 மில்லியன் யூரோ தடைப்பட்டுள்ளது. பல உயர்மட்ட அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் நடந்த ஆர்ப்பாட்டங்களின் எதிரொலியாக சயின்ஸ் போ மாணவர்கள் இஸ்ரேல் ஹமாஸ் போர், காசாவில் மனிதாபிமான நெருக்கடியை தொடர்ந்து பல போராட்டங்களை நடத்தியுள்ளனர்.
இஸ்ரேல் America வுக்கு பின்னர் உலகின் மிகப்பெரிய யூத மக்கள் தொகை மற்றும் ஐரோப்பாவின் மிகப்பெரிய முஸ்லிம் சமூகம் கொண்ட நாடு France. பல்கலைக்கழக அதிகாரிகள் போராட்டத்தை அகற்ற காவல்துறைக்கு அழைப்பு விடுத்தார்கள். திங்களன்று காசா மீது இஸ்ரேலின் குண்டுவீச்சை நிறுத்த கோரி மற்றொரு உயர்மட்ட பிரெஞ்சு பல்கலைக்கழகமான சோபோனில் நடந்த மாணவர் போராட்டத்தை காவல்துறையினர் கலைத்துள்ளனர். சயின்ஸ் போவுக்கான நிதியை நிறுத்தும் திட்டம் பிரெஞ்சு அரசாங்கத்திடம் இல்லை என்று உயர்கல்வி அமைச்சர் சில்வி ருத்தையோ செவ்வாயன்று France 2 தொலைக்காட்சியில் தெரிவித்திருக்கிறார். பலஸ்தீன ஆதரவு போராட்டத்தில் Paris பல்கலைக்கழக வளாகத்தை பிரெஞ்சு மாணவர்கள் ஆக்கிரமித்திருந்தனர். ஐரோப்பிய தேர்தலுக்காக LFIயின் பட்டியலில் போட்டியிடும் பிரெஞ்சு பலஸ்தீனிய செயற்பாட்டாளரான பனோ மற்றும் ரிமா ஹசன் ஆகியோர் இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய அக்டோபர் 7 தாக்குதல் பற்றிய கருத்துக்கள் மீதான பயங்கரவாதத்தை நியாயப்படுத்துவதாக சந்தேகிக்கப்படும் விசாரணைக்கு செவ்வாய்க்கிழமை அன்று உட்படுத்தப்பட்டார்கள். செவ்வாய்க்கிழமை காலை இரண்டு பெண்களுக்கும் ஆதரவாக பல நூறு பேர் ஒற்றுமை பேரணியை நடத்தியிருந்தனர்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
Paris La Chapelle விடி கேஷ் அண்ட் கேரி, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட விடி கேஷ் அண்ட் கேரி லா ஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர் காஸ்லே கோனேஷ்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
கை தொலைபேசி பாவனையாளர்களின் உற்ற நண்பன் டிடி ஈசிகோ.
அன்பான Tamil மக்களே, உங்களுக்காக France நாட்டின் தபால் சேவையின் ஒரு பகுதி எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காதுனோட்டின் முன்பகுதி ஹுய்து ஃபோபுக் சென்டனியில் அமைந்துள்ள டிடி ஈஸிகோ நிறுவனத்தில் வாரத்தின் 7 நாட்களும் காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை தபால் சேவை இயங்கி வருகிறது. DHL சேவையும் நம்மிடம் உள்ளது. முத்திரைகள் பெற்றுக்கொள்ளவும் பிரான்சின் அனைத்து பகுதிகளுக்கும் பொதிகளை அனுப்பிடவும் எங்களிடம் வருகை தாருங்கள்.
காதுனோ முன்பாக ரூது ஃபோபோக் சென்டனியில் டிடி ஈசிகோ.
France நாட்டில் காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு மத்தியில் தங்கள் அமெரிக்க சகாக்களால் ஈர்க்கப்பட்டு பலஸ்தீனத்திற்கு ஆதரவான போராட்டங்களை நடத்தும் பிரெஞ்சு அரசுக்கும் உயர்மட்ட பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் இடையே பதட்டங்கள் அதிகரித்து வருகின்றன. திங்கட்கிழமையன்று போலீஸ் நடவடிக்கையின் அச்சுறுத்தலுக்கு ஆளாகாமல் புகழ்பெற்ற சோபோன் பல்கலைக்கழகத்தில் போர் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூடாரங்களை அமைத்து கோஷமிட்டு பலஸ்தீன கொடியை அசைத்து வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். பரிசில் அமைந்துள்ள Ile-de-France பிராந்தியத்தின் தலைவரான வலரி பெக்ரஸ் பாடசாலையில் அமைதி மற்றும் பாதுகாப்பை மீட்டெடுக்க குரல் கொடுத்திருக்கிறார். 100 மாணவர்கள் பல்கலைக்கழக வளாகத்தின் ஒரு பகுதியை ஆக்கிரமித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் போருக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுடன் காசாவில் இன்று வரை சுமார் 34,500 பலஸ்தீனியர்கள், இதில் பெரும்பாலும் குழந்தைகள், பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த போருக்கு உடந்தையாக இருந்த இஸ்ரேலிய நிறுவனங்கள் மற்றும் பிற வணிகங்களுடனான உறவை துண்டிக்குமாறு மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். காசாவில் நடந்து வரும் இனப்படுகொலையை கண்டிக்கும் தருணத்தையும் உடந்தையாக உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் வணிகங்களுடன் கூட்டுறவை குறைக்கும் தருணத்தையும் பல்கலைக்கழகம் மேற்கொள்ள தவறிவிட்டது என்று தெரிவிக்கப்படுகின்றது. சயின்ஸ்போ இஸ்ரேலில் உள்ள டெல் அவிவ் பல்கலைக்கழகம் உட்பட பல மத்திய கிழக்கு பல்கலைக்கழகங்களுடன் கூட்டுறவை கொண்டிருக்கின்றது. பாதுகாப்பு காரணங்களுக்காக பெயர் வெளியிடாத பிரெஞ்சு அமெரிக்க மாணவி எலியானா பாதுகாப்பு படையினரை உள்ளே அனுமதிக்குமாறு பிரெஞ்சு அரசாங்கம் பல்கலைக்கழக அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்ததாக தகவலை வெளியிட்டிருக்கிறார். சயின்ஸ் போவில் உள்ள மாணவர்கள் இனப்படுகொலைக்கு உடந்தையாக கருதும் இஸ்ரேலிய நிறுவனங்கள் உடனான பல்கலைக்கழகத்தின் உறவுகளை நிராகரித்திருக்கிறார்கள். Paris அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரும் மத்திய கிழக்கு அரசியலில் நிபுணருமான ஜியாத் மஜேட்டின் கூற்றுப்படி, பலஸ்தீனத்திற்காக வளாகத்தில் பல நாட்கள் போராட்டத்தை நடத்திய பிரான்சின் முதல் பல்கலைக்கழகம் Paris அறிவியல் போ என்பது குறிப்பிடத்தக்கது என தெரிவித்திருக்கிறார். ஆரம்பத்தில் பிரான்சின் நிலைப்பாடு இஸ்ரேலுக்கு நிபந்தனையற்ற ஆதரவாக இருந்தது. அதே நேரத்தில் குடியரசுத் தலைவர் மேக்ரோ பிரான்சில் மோதலை இறக்குமதி செய்வதை தவிர்க்க விரும்புவதாக கூறிக்கொண்டிருந்தார் என்று மஜித் தெரிவித்திருக்கின்றார். இந்த மாணவர்களின் எதிர்ப்புகள் மற்றைய பிரெஞ்சு பல்கலைக்கழகங்களுக்கும் பரவக்கூடும் என்று அரசாங்கம் மிகவும் அஞ்சுகின்றது. எனவே அதை தவிர்க்க தன்னால் முடிந்த அனைத்தையும் முயற்சிக்கிறது. எதிர்ப்புகள் கிளம்பியதால் சயின்ஸ் போ கட்டிடத்துக்குள் நுழைவது தடுக்கப்பட்டுள்ளது.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். பிரான்சில் விமான எதிர்ப்பு ஏவுகணை தயாரிப்புகளுக்கு முன்னுரிமை அளிக்க France நிறுவனங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட சீசர் ட்ரக்கில் பொருத்தப்பட்ட பீரங்கிகளுக்கான ஏவுகணைகள் இதில் முக்கியத்துவப்படுத்தப்பட்டுள்ளன. பரிசில் Germany பிரதிநிதியுடன் ஒரு கூட்டு செய்தியாளர் சந்திப்பின் பொழுது France நாட்டின் படைத்துறை அமைச்சர் செபஸ்திய லூகோர்னோ இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அஸ்டர் வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை தயாரிப்பதில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களுக்கு அந்த ஒப்பந்தங்களுக்கு முன்னுரிமை அளிக்க France உத்தரவிட்டுள்ளது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபஸ்தீன் லூகோர்னோ திங்களன்று தெரிவித்துள்ளார். பாதுகாப்புத்துறையில் உள்ள வீரர்கள் தாங்கள் வேகமாக இயங்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் நாட்டின் எதிர்காலம் இந்த வேலையை பொறுத்தது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அஸ்டர் ஏவுகணைகளின் தயாரிப்பு தற்பொழுது France இல் நடைபெறுகிறது. ஆனால் இத்தாலியில் இரண்டாவது தயாரிப்பு வரிசையை அமைக்க ரோமின் கோரிக்கையை சாதகமாக பார்த்ததாக லூ கொர்னோ மேலும் தெரிவித்துள்ளார்.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
வாரந்தோறும் உங்களை வரவேற்று மலிவு விலைகளில் உங்கள் தேவைக்குரிய பொருட்களை வழங்கி மகிழ்விக்கும் Paris புறநகர் ட்ரோன்சி சோழன் பல்பொருள் அங்காடியில் இவ்வார இறுதியில் நடைபெறும் மலிவு விற்பனையில் நீங்கள் இங்கே காணும் பொருட்கள் அனைத்தையும் இதே விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றார்கள். அத்துடன் பல வகையான உணவுப் பொருட்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இவ்வார இறுதி நாட்களில் மாத்திரமல்ல, எப்பொழுதும் நாடுங்கள் சோழன் பல்பொருள் அங்காடி ட்ரோன்சி.
உங்களுக்கு கட்டாயமா எந்த சந்தோஷத்தை சொல்ல வேணும். 35 வருஷத்துக்கு மேலால நான் France ல இருக்கிறேன். எத்தனையோ இன்சூரன்ஸ் கம்பெனில இந்த காசை போட்டிருக்கிறேன். ஒரு நாள் கூட எடுக்க இல்ல. இங்க எங்கட தம்பியாக்கள் ஸ்மார்ட் அசூரன்ஸ் ஒரு அசூரன்ஸ் கம்பெனியை திறந்திருக்கிறோம். எங்க வந்தேன் கிட்டடியிலே என் வீட்டு ஜன்னலை உடைச்சு போட்டாங்க. வந்து தம்பிட்ட சொன்னேன். அவர்கிட்ட வந்து ஒரு போன் ஒன்றை ஃபில்லப் பண்ண சொன்னேன். மூன்றே மூன்று நாளுல பேங்கில காசை வந்து விழுந்துட்டு அதுதான் நன்றி சொல்றதுக்கு வந்தேன் நான். இந்த இடம் எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ? அகோசில காடிலிஸ்ட், ஆத்ரோவாதுல கேர்தினோத், ஓமில்லியூ நடுவில வாங்கோ, Tamil இல கதைக்கலாம். அற்புதம், அதிசயம், உண்மை. வாங்கோ.
விரயங்கள் ஸ்மார்ட் அஷோ காப்புறுதி நிறுவனம், 130 ருதுபோக் சென்டோனி, Paris 10. France இல் வர்த்தக நிலையங்களுக்கு பொருட்கள் விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷின் ஆ கேஷ், தராசு, பலான்ஸ் பொருத்துவதற்கு France அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நோவ்தா. வியாபார நிலையங்களுக்கு தன்னியக்க விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷினா கேஷ் ஆட்டோமேட்டிக் 48 மணி நேரத்தில் இணைப்புகளை மேற்கொண்டு தருகின்றார்கள். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், Tamil இல் பேசலாம். நொஃப்தா 0752 585287. நொஃப்தா.